ஸ்ரீ குருப்யோ நமக. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ எங்களை குற்றேவல் கொள்ளாமல் போகாதே. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஆஸ்திக பெருமக்களே, பெரியோர்களே, வழக்கமாக ஆஸ்திக சமாஜத்தில் இந்த புஷ்ய மாதம் தொடங்கி பல வாரங்களுக்கு ராமநவமி உற்சவம் என்கிற பெயரில் இந்த உற்சவம் நடக்கும். ராமநவமி வரைக்கும் இது தொடரும். வழக்கமாக அப்படி நடப்பது இங்கே முறை என்றால், இந்த ஆண்டு இப்போதே ராமருக்கான உற்சவம் எல்லா இடங்களிலேயும் தொடங்கிவிட்டது என்கிற ஒரு நிலையை நாடு சந்தித்திருக்கிறது. பல்லாண்டுகளாக பலருக்கும் கனவாக இருந்த ராமர் கோயில் ராமர் எழுந்தருளியிருக்கிறார். எனவே இப்போது எங்கே பார்த்தாலும் ராமனுடைய திருநாமம் எல்லோராலும் சொல்லப்பட்டு வருகிறது. நம்மாழ்வார் தம்முடைய பாசுரங்களில் ஒரு கருத்தை சொல்லுவார். கடவுளை இருக்கிறார் என்று சொல்பவர்கள் உளன் எனில் அவன் உருவம் இவ்வுருவங்கள், யாரெல்லாம் தெய்வத்தை உளன் என்று சொல்லுகிறார்களோ அவர்களெல்லாம் ஏதோ ஒரு உருவத்தை பார்த்து இந்த உருவத்தில் தெய்வம் இருக்கிறான், இதுதான் தெய்வத்தின் உருவம் என்று சொல்லுகிறார்கள். அவனை உளன் எனில் இவ்வுருவம் இவ்வுருவங்களெல்லாம் அவன் உருவம். உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவங்களே. ஒருவேளை கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் கடவுளை பார்க்காததனால், அவர்களுக்கு புரிகிற உருவத்தில் பார்க்காததனால் இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கடவுள் அருவமாக எல்லா இடத்திலேயும் இருக்கிறார். உளன் இலன் என்று இரண்டு வகைகளில் சொன்னாலும் அவர்கள் கண்களுக்கு புலப்படுகிற உருவத்திலேயும் அவர் இருக்கிறார். இவர்களுடைய கண்களுக்கு புலப்படாத அருவத்திலேயும் அவர் இருக்கிறார். எப்படி ஆக இருந்தாலும் ஒழிவில் பரந்து எல்லா இடத்திலேயும் இருக்கிறார். நம்மாழ்வார் சொன்ன அந்த நிலைமைதான் கிட்டத்தட்ட இன்றைக்கு இருக்கிறது. ராமன் வேண்டும் என்று சொல்லுபவர்களெல்லாம் ராமன் வேண்டும் என்று சொல்ல, ராமன் வேண்டாம் என்று சொல்லுபவர்கள் கூட அந்த பெயரை சொல்லித்தான் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எப்படியாக இருந்தாலும் ராம நாமம் எல்லோருடைய நாவிலேயும் இப்போது புழங்கிக் கொண்டிருக்கிறது. கிருஷ்ணாவதாரத்தை பற்றி ஒரு கர்ண பரம்பரை கதை உண்டு. கிருஷ்ணனை எதிர்த்தவர்கள் கம்சனும் சிசுபாலனும். கம்சனும் நல்ல கதி அடைந்தான், சிசுபாலனும் நல்ல கதி அடைந்தான் என்று சொல்லுவார்கள். ஒருவருக்கு சந்தேகம் வந்தது. அவர் கண்ணனிடத்திலேயே போய் கேட்டார், உன்னை திரும்ப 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 எதிர்த்தவர்கள் இந்த ரெண்டு பேரும், இந்த ரெண்டு பேரும் எப்படி நல்ல கதிக்கு போனார்கள்? இது என்ன நியாயம்? நீ செய்வது உனக்கே சரியாக இருக்கிறதா? உன்னை போற்றுபவர்கள் நல்ல கதி அடைந்தார்கள் என்றால் அர்த்தம் இருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் உன்னை எதிர்த்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் போய் நல்ல கதிக்கு போனார்களே கண்ணா, இது நியாயம்தானா? கண்ணன் சிரித்தானாம். சிரித்துவிட்டு கேட்டான், அவர்கள் எப்படி என்னை எதிர்த்தார்கள் என்று சொல்லுகிறாய்? ஆமாம், அந்த கம்சன் உன்னை அழிப்பதற்காக ராட்சசர்களை அனுப்பி கொண்டே இருந்தான். அவன்தான் அனுப்பினான் என்று உனக்கு தெரியுமா?
அவன்தான் அனுப்பினான் என்று உலகத்திற்கே தெரியும். சரி, நான் நேரடியாக பார்க்கவில்லை, ஆனால் அவன் எப்போதும் உன்னை வைது கொண்டே இருந்தானே, அது நாங்கள் எல்லாம் கேட்டிருக்கிறோம். கண்ணன் பொல்லாதவன், கண்ணன் பொல்லாதவன், கண்ணன் பொல்லாதவன் என்று எப்போதும் உன்னை திட்டிக்கொண்டே இருப்பான். ஓ, அப்படியா? சரி, சிசுபாலன் என்ன செய்வான்? அவனும் கூட எப்ப பார்த்தாலும் கண்ணன் மோசம், கண்ணன் மோசம், கண்ணன் மோசம் என்று திட்டிக்கொண்டே இருப்பான். கண்ணன் சிரித்து கொண்டே மறுபடியும் கேட்டான், திரும்ப சொல்லு, கம்சன் என்ன சொல்லுவான்? கண்ணன் பொல்லாதவன் என்று சொல்லுவான். சிசுபாலன் என்ன சொல்லுவான்? கண்ணன் மோசம் என்று சொல்லுவான். என்ன சொன்னாலும் கண்ணன் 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 என்று அந்த பெயரை சொல்லி இருக்கிறார்களா இல்லையா? அவர்கள் எவ்வளவு சொன்னார்களோ அதில் செம்பாதி அவர்கள் திருநாமத்தை தானே சொன்னார்கள். அதனால் அவர்களுக்கு நல்ல கதி கிடைத்தது என்று கண்ணன் சொன்னானாம். அதுபோல இப்போது ராமன் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட அந்த ராமநாமத்தை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எல்லோருமே ராமநாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் ராமனையே நாம் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசைதான் ராமன் எத்தனை ராமனடி என்கிற இந்த அரங்கம். ஒரு திரைப்பட பாட்டுத்தான் அது. ராமன் எத்தனை ராமனடி என்று கேட்டு எல்லா விதமான ராமன்களையும் பட்டியல் போடுகிற ஒரு திரைப்பட பாடல். ஆனால் உண்மையில் பார்த்தால் அந்த ஒற்றை ராமன் எல்லோருக்கும் உதவக்கூடிய, எல்லோருக்கும் அருள் வழங்கக்கூடிய, எல்லாரையும் அரவணைத்து கொள்ளக்கூடிய ராமனாக திகழ்ந்தான் என்பதுதான் அந்த ராமனுடைய சிறப்பு. ஏதோ ஒரு வகையில் எல்லோருடைய மனத்திற்கும் ரம்யத்தை கொடுத்தவன் ராமன். 4 குழந்தைகள். அந்த 4 குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும். குலகுரு வசிஷ்டர் பெயர் சூட்டுவதற்கு நாள் குறித்தார். 4 குழந்தைகளையும் தொட்டில்களில் போட்டார்கள். தொட்டில்களிலிருந்த அந்த குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதற்கு வசிஷ்டர் ஆயத்தமானார். 4 குழந்தைகளில் 2 குழந்தைகள் கருப்பு, 2 குழந்தைகள் சிவப்பு. கருப்பு குழந்தைகளை பார்த்து கொண்டே வந்தார். முதல் குழந்தை கருப்பு, அதற்கு அடுத்ததாக இருந்த குழந்தையும் கருப்பு, அதற்கு பின்னர் இருந்த 2 குழந்தைகள் சிவப்பு. இந்த கருப்பு குழந்தையை பார்த்தார். முதல் கருப்பு குழந்தையை பார்த்துவிட்டு சொன்னார், இவன் எல்லோருடைய மனத்திற்கும் ரம்யத்தை கொடுப்பான், இவன் எல்லோருடைய மனங்களையும் அமைதியாக வைத்திருப்பான். இவன் எல்லோருடைய மனங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வசீகரத்தை கொடுப்பான். அதனால் இவனுக்கு ராமன் என்று பெயர் சூட்டலாம். ரம்யமானவன் என்பதனால் ராமன், அபிராமமாக இருப்பவன் என்பதனால் ராமன். அடுத்த கருப்பு குழந்தையை பார்த்தார். அவன் எப்படியோ அவனைப் போலவே இவனும் இருப்பான். ஆனால் என்ன, அவனுக்கு முக்கியத்துவம் தருவான். அவனைப் போல எம்மை ஆளுகிற அந்த வரதனைப் போல இவன் இருப்பான் என்பதனால் இவனுக்கு பரதன் என்று பெயர் சூட்டுகிறேன் என்றார். அந்த வரதனைப் போல, என்னை ஆளுகிற வரதனைப் போல அவன் இருப்பான், வரம் தரக்கூடியவனாக இருக்கிற ராமனைப் போல இருப்பான் என்பதனால் அவனுக்கு பரதன் என்று பெயர். எல்லோருக்கும் நன்மையை தரக்கூடிய, எல்லோருக்கும் மனதில் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒருவனாக ராமன் இருப்பான் என்று என்றைக்கு வசிஷ்டர் பெயர் சூட்டினாரோ அதே போல இப்போது வரைக்கும் ராமன் என்கிற அந்த தெய்வ திருமேனி எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தருகிற ஒரு திருமேனி. ராமனைப் போல ஒரு மகன், ராமனைப் போல ஒரு சகோதரன், ராமனைப் போல ஒரு நண்பன், ராமனைப் போல ஒரு மகன், ராமனைப் போல ஒரு கணவன் எல்லோருக்கும் கிடைத்துவிட்டால் அந்த ராமனுடைய பெருமை உலகம் முழுக்க பரவிவிடும். எல்லோருடைய ஆசையும் ராமனைப் போல ஒரு மகன் வேண்டும், ராமனைப் போல ஒரு கணவன் வேண்டும், ராமனைப் போல ஒரு சகோதரன் வேண்டும் என்பதுதான். அந்த அளவுக்கு எல்லோரையும் வசீகரப்படுத்தி இருக்கக்கூடிய தன்மை. இவ்வளவென்ன, ராமனை எதிர்த்தவர்களுக்கு கூட ராமனைப் போல ஒரு எதிரி வேண்டும், பகைவன் ராமனைப் போல இருக்க வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. ராமனுடைய அழகு வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அழகு, சொல்லி மாளாத அழகு. எந்த அளவுக்கு ராமனுடைய அழகு என்பதை பற்றி ஒரு சின்ன நிகழ்ச்சி உண்டு. முதல் நாள் சண்டை. ராமனும் ராவணனும் களத்தில் நிற்கிறார்கள். சண்டை நடக்கிறது. பத்து தலையன் மெல்ல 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 தன்னிடத்தில் இருக்கிற ஆயுதங்களையெல்லாம் இழக்கிறான். அவனுடைய தேரோட்டி காயப்பட்டு கீழே விழுகிறான். தேரிலிருந்து இறங்க வேண்டிய அவசியம் பத்து தலையனுக்கு ஏற்படுகிறது.
தரையில் வந்து நின்று சண்டை போடுகிறான். கையில் இருக்கிற ஆயுதங்களெல்லாம் கீழே விழும்படியாக சண்டை நடக்கிறது. கடைசியில் நிராயுதபாணியாக நிற்கிறான். நிராயுதபாணியாக நிற்பவனோடு சண்டை போடக்கூடாது என்பது அந்த காலத்து யுத்த தர்மம். யார் யாரோடு சண்டை போட வேண்டும் என்று அந்த யுத்த தர்மம் தெளிவாகச் சொன்னது. யானை மேலிருப்பவன் யானை மேலிருப்பவனோடு தான் சண்டை போட வேண்டும். குதிரை வீரன் குதிரை வீரனோடு சண்டை போட வேண்டும். காலாட்படை வீரன் காலாட்படை வீரனோடு சண்டை போட வேண்டும். யானை மேலிருப்பவன் காலாட்படை வீரனோடு சண்டை போடக்கூடாது. அட்வான்டேஜ் ஆஃப் ஹைட் அவனுக்கு இருக்கும், இவனுக்கு இருக்காது. அதே போல நிராயுதபாணியாக இருப்பவனோடு சண்டை போடக்கூடாது. நிராயுதபாணியாக எதிரில் நிற்கிறான் பத்து தலையன், மனைவியை தூக்கி கொண்டு போனவன். அவனிடத்தில் என்ன பெரிய தர்மம் பார்ப்பது என்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். அவன் என்ன தர்மப்படியா நடந்து கொண்டான்? அவன் தர்மத்தின்படி நடந்து கொள்ளாத போது அவனிடத்தில் என்ன யுத்த தர்மம் என்று அந்த நியாயமெல்லாம் பார்ப்பது? கையிலே எந்த ஆயுதமும் இல்லாதவனை இதுதான் வசதி, இதுதான் சரியான தருணம் என்று அவனை அழிக்க வேண்டியதுதானே ராமன் என்று கூட கேள்வி கேட்டு பார்க்கலாம். ஆனால் நிராயுதபாணியோடு சண்டை போடக்கூடாது என்று நினைக்கிற ராமன், நீ போய்விட்டு வா, உனக்கு சண்டை போட வேண்டும் என்று தோன்றினால் நாளைக்கு வா, போய்விட்டு வா என்று அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறான். எல்லாவற்றையும் இழந்து வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்த தோள் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்தனா தாரணி மௌலி பத்து சங்கரன் கொடுத்தவாள் வீரம் எல்லாவற்றையும் கீழே போட்டுவிட்டு ஒன்றுமே இல்லாமல் வெறும் கையனாக அயோத்தி தன்னுடைய அரண்மனைக்கு திரும்புகிறான் பத்து தலையன். அப்படி அரண்மனைக்கு திரும்பி வருகிற அவனை அவனுடைய தாத்தா மால்யவான் எதிர்கொள்கிறார். மால்யவான் அவனுடைய பெரிய தாத்தா. மால்யவான் எதிர்கொள்கிறார். என்ன இருந்தாலும் முதல் நாள் சண்டை போட்டுவிட்டு வந்திருக்கிறான். இதுவரைக்கும் இப்படி ஒரு சண்டையை இந்த பத்து தலையன் பார்த்ததில்லை. ஏனென்றால் ஆரம்ப காலத்தில் அவன் சண்டையிட்டானே தவிர அதற்கு பின்னர் அவனோடு சண்டை போடுவதற்கு யாருக்கும் தைரியம் இருக்கவில்லை.
ஆரம்ப நாட்களில் திக்விஜயம் போனான். ஒரு சிலர் மாத்திரம்தான் பத்து தலையனை எதிர்த்தார்கள். நிவாத கவச்சர்கள் எதிர்த்தார்கள், இன்னும் சில பேர் எதிர்த்தார்கள். அப்படி எதிர்த்தவர்களோடு சண்டை போட்டான். எதிர்த்தவர்களில் சூர்பனகையின் கணவனும் ஒருவன், அவனை கொன்றுவிட்டான். அதற்கு பின்னர் அவனை யாரும் அவ்வளவாக எதிர்க்கவில்லை. தேவர்கள் கூட அவனிடத்தில் பயந்து ஓடினார்களே தவிர அவனோடு சண்டை போடுவதற்கு யாருக்கும் தைரியமில்லை, துணிச்சலில்லை, போட முடியாது என்று தெரியும். எனவே இப்போதுதான் நெடுங்காலத்திற்கு பின்னர் சண்டை போடுகிறான். அதுவும் சண்டை போடுவது யாரோடு போடுகிறான்? இரண்டு மனிதர்களோடும் குரங்குகளோடும் போடுகிறான். மனிதர்களை பற்றியும் ராவணனுக்கு நல்ல அபிப்பிராயம் கிடையாது, குரங்குகளை பற்றியும் நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அவன் மதிக்காத இரண்டு ஜீவன்கள், ஒன்று மனிதன், இன்னொன்று வானரம். மால்யவானுக்கு ஆச்சரியம். மதிக்காத இரண்டு ஜீவன்களோடு நாள் முழுக்க சண்டை போட்டுவிட்டு வந்திருக்கிறான். கையில் ஒன்றுமில்லை தெரிகிறது, தேரில் வரவில்லை, நடந்து வருகிறான். சரி, என்ன இருந்தாலும் அவனை சமாதானமாக பேசி என்ன என்று கேட்க வேண்டும் என்பதற்காக பக்கத்தில் போய் உட்கார்ந்தார் மால்யவான். அவனுடைய பெரிய தாத்தா அவனுக்கு ஆறுதல் தருகிற விதமாக பேசிக்கொண்டே, அப்பா, எப்படி இருந்தது இன்றைக்கு சண்டை என்று கேட்டார். நினைத்து பாருங்கள், எல்லாவற்றையும் இழந்துவிட்டு வந்து நிற்பவன் கையில் ஒன்றுமில்லாமல் நிற்கிறான். இவ்வளவு நாள் யாரிடத்திலேயும் தோற்றுப்போகாதவன், தோற்றுப்போகாத ஒருவன், அகங்காரத்தின் உச்சியில் இருக்கிற ஒருவன், தேவர்களையெல்லாம் ஓட ஓட விரட்டி இருக்கக்கூடிய ஒருவன், சகலத்தையும் இழந்துவிட்டு வந்து நிற்கும்போது எவ்வளவு கோபம், எவ்வளவு ஆத்திரம், எவ்வளவு இரிட்டேஷன் அவனுக்கு இருந்திருக்கும். அவனுடைய ஆத்திரத்தை அடக்க வேண்டும்னு நினைச்சு மால்யவான் பேச போனோன்ன, எப்படிப்பா இருந்தது இன்னைக்கு சண்டைன்னு கேட்ட உடனே மெல்ல தலையை நிமிர்த்தி சொன்னான், தாத்தா, அந்த ராமன் முகத்தை பார்த்தேன், அந்த முகத்தில் இருந்த அழகை பார்த்தேன். இவ்வளவு நாள் நானும் மன்மதனும் ஏதோ ரொம்ப அழகுன்னு எல்லாரும் சொல்லி கொண்டிருந்தார்களே, இப்போ அந்த ராமன் முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது தாத்தா, நானும் மன்மதனும் நாய்க்கு சமானம்.
நானும் மன்மதனும் நாய்க்கு சமானம் தாத்தா. அவன் எவ்வளவு அழகு தெரியுமா? அவனுடைய அந்த அழகை பார்த்தேன். அவன் முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு இருந்தது. என் மேலே அம்பு போட்டான், நானும் அவன் மேலே அம்பு போட்டேன். ஆனால் அவன் முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு இருந்தது. அந்த சிரிப்பு எப்படி இருந்தது தெரியுமா தாத்தா? அன்னைக்கு ஒரு நாள் சின்ன குழந்தையா இருக்கும்போது கூனி முதுகில் உண்டைவில் போட்டுட்டு சிரிச்சானாமே சின்ன குழந்தையா. அந்த குழந்தை சிரிப்பு தான் அவன் முகத்தில் இருந்ததே தவிர அவன் முகத்தில் கோபமே இருக்கல தாத்தா. சொல்றவன் யாரு? பத்து தலை ராவணன். எதிரிகளை கூட வசீகரப்படுத்தக்கூடிய அழகு, எதிரிகளின் மனங்களில் கூட அமைதியை தோற்றுவிக்கக்கூடிய அழகு. ஆத்திரத்தில் பொங்கி இருந்திருக்க வேண்டிய பத்து தலையன் அந்த நேரத்தில் அமைதியாக பதில் சொல்கிறான்னா அப்போ அவன் மனசில் கூட அத்தனை ஆத்திரத்துக்கும் அத்தனை வக்கரத்துக்கும் நடுவில் ஏதோ ஒரு சாந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த முகத்தை பார்த்தேன். அந்த முகத்தில் என்ன சிரிப்பு! சின்ன குழந்தையாக. அப்போ ராவணனுக்கு எல்லா கதையும் தெரியும், தெரியாதுன்னு இல்லை. சின்ன வயசுல கூனி முதுகில் இவன் உண்டைவில் போட்டாங்கிற வரைக்கும் அவனுக்கு தெரியும். ஆனால் அன்னைக்கு சின்ன குழந்தையா போட்ட போது அந்த குழந்தை மனசில் எவ்வளவு சிரிப்போட போட்டிருக்கோம். அவளுக்கு முதுகு சரியாகணுங்கிற ஆசையில தானே அந்த குழந்தை போட்டுது. அப்போ அந்த குழந்தை முகத்தில் எவ்வளவு சிரிப்பு இருந்திருக்கும். அந்த குழந்தைத்தனத்தை நான் பார்த்தேன். அவன் முகத்தில் கோபமே இல்லை தாத்தா. என் மேலே அம்பு போடும்போது கூட அவன் முகத்தில் கோபம் இல்லை, அவன் முகத்தில் ஒரு சாந்தமும் அமைதியும் இருப்பதை பார்த்தேன்னு ஜன்ம பகைவனாக இருக்க வேண்டிய ஒருத்தன் சொல்றான்னு சொன்னா அந்த ராமனுடைய அழகு எப்பேற்பட்ட அழகு. கோசலையின் மகனாக, தசரதனுடைய மகனாக பூமியில வந்து நடந்து 14 ஆண்டுகள் பலவிதமான துன்பங்களை ஏற்று, அந்த துன்பங்களெல்லாம் வந்தபோது கூட எந்த விதத்திலையும் அந்த முகத்தில் கொஞ்சம் கூட தன்னுடைய கஷ்டத்தையோ தன்னுடைய துன்பத்தையோ தன்னுடைய கோபத்தையோ வெளிக்காட்டாமல்னா அப்போ உள்ளுக்குள்ளே இருந்ததுன்னு அர்த்தம் இல்லை. உள்ளுக்குள்ளே இருந்திருந்தால் அது எப்படியோ வெளியில் வந்திருக்கும். மனசில் யார் மீதும் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கொள்ளாத ஒரு அவதாரம் தான் Rama Avatharam. அதனால தான் ராமன் நடந்த மாதிரி நடப்பது, கிருஷ்ணன் சொன்ன மாதிரி நடப்பது, கிருஷ்ணன் வாழ்ந்த மாதிரி கிருஷ்ணன் நடந்த மாதிரி எல்லாராலும் நடக்க முடியாது, நடக்கவும் கூடாது. ஏன்னா சில இடங்களில் சில சட்டத்திட்டங்களை கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமை கண்ணனுக்கு இருந்தது.
மனிதர்கள் தாங்களே சட்டத்திட்டங்களை கையில் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி எடுத்துக்கொண்டால் மானுட வாழ்க்கை சரியாக இருக்காது. அதனால தான் ராமன் எந்த ரெகுலேஷனையும் எந்த நாமையும் மீறவே இல்லை. இதுதான் இந்த இடத்திற்கான ரெகுலேஷன் அப்படின்னு சொன்னால் அந்த ரெகுலேஷனை மீறவே இல்லை. அப்படி மீறாமல் வாழ முடியுமா? வாழ முடியும். அதை வாழ்ந்து காட்ட முடியும். அதுதான் ராமனுடைய கதை. அதனால தான் ராமனுடைய கதை எல்லாரையும் கவர்ந்திருக்கிறது. ஏதோ ஒரு விதத்தில் அந்த ராமன் கதையோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்கிற ஆசை எல்லோருக்கும் இருக்கிறது. ஏதாவது ஒரு நிலையில் சட்டதிட்டப்படித்தான் வாழ்ந்து தீர வேண்டும். அந்த சட்டதிட்டங்களை மீறக்கூடாது. கவிச்சக்கரவர்த்தி கம்பர் ராமாயணத்தை பாட ஆரம்பிப்பார். அப்படி பாடும்போது அவருக்கு ஒரு சின்ன நெருடல். இவ்வளோ பெரிய ராமாயண கதை, அந்த ராமாயண கதையை பாடுகிறோமே, Valmiki பாடி கொடுத்த கதையை பாடுகிறோமே, Valmiki மாதிரி காப்பியம் நம்மால் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு நெருடல் மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் ராமன் கதையை பாட வேண்டும்ங்கிற ஆசை. வால்மீகியோட ஒரு வார்த்தையை கூட மாற்ற முடியாது. அதை சொல்லிட்டு கம்பரே சொல்வார், நான் பேசுகிறேன், நான் எப்படி பேசுகிறேன் தெரியுமா? மூங்கையான் பேசலுற்றான். ஊமை ஒருத்தன் பேச ஆரம்பித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பேசுகிறேன். ஏன்னா வாங்கரும் பாதம் நான்கும் வகுத்த Valmiki என்பான். 4 பாதம், 4 வார்த்தை இருக்கும் ஒரு வரியில், 4 வார்த்தை. Valmiki பாடி இருக்கக்கூடிய அந்த சந்தத்தில், அனுஷ்டுப் சந்தத்தில் ஒரு வரிக்கு 4 வார்த்தை வரணும். அதுதான் பாதம். அந்த வார்த்தைக்கு தான் பாதம்னு பேர். பதம்ங்கிறது பாதம்னு வரும். வாங்கரும் பாதம் நான்கும் வகுத்த Valmiki என்பான். ஒரு வார்த்தையை கூட மாற்ற முடியாது. கரெக்டாக 4 வார்த்தை எப்படி போடணுமோ, எந்த வார்த்தை போடணுமோ அந்த வார்த்தையை போட்ட Valmiki. இப்போ நாமெல்லாம் சில சமயத்தில் ஏதாவது எழுதுவோம். ஒரு பக்கம் எழுதி வச்சுட்டு இன்னைக்கு வச்சுடுவோம், நாளைக்கு மிச்சத்தை கண்டினியூ பண்ணுவோம்னு நினச்சி மறுநாள் எடுத்தா எழுதினதில் கிட்டத்தட்ட 50% மாத்திர மாதிரி மனசுக்குள்ளே தோணும். இப்படிலாம் எழுதியிருக்கோமே வேண்டான்னு அடித்து அடித்து அதை மாத்திரத்துலேயே மிச்ச நாள் போயிடும். ஆனால் வால்மீகியோட ஒரு வார்த்தையை கூட மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட வால்மீகியின் காப்பியத்தை நான் பாட ஆரம்பிக்கிறேனே அப்படிங்கிற ஒரு நெருடல் கம்பருக்கு இருந்தது.
இருந்தாலும் நான் இந்த கதையை பாடுகிறேன். ஏன் பாடுகிறேன் தெரியுமா? இது தோமரு மாக்கதை, குற்றமில்லாத ஒரு பெரிய கதை இந்த கதை. அது மாத்திரமில்லை, இடை நிகழ்ந்த ராமாவதார தோமரு மாக்கதை. இடை நிகழ்ந்த ராமாவதாரம்னர். அது என்ன இடை நிகழ்ந்த ராமாவதாரம்? இடைன்னா நமக்கு தெரியும், நடுவில், முன்னால ஒரு ராமன் பின்னால ஒரு ராமன், நடுவில் இருந்த ராமன், முன்னால பரசுராமன் பின்னால பலராமன், இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்த இடை நிகழ்ந்த ராமாவதாரம். இந்த இடை நிகழ்ந்த ராமாவதார கதையில் யாரை பற்றி நான் பாடுகிறேன்? நடையில் நின்றுயர் நாயகன் கதையை பாடுகிறேன்.